எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்ட்ல இன்னைக்கு நம்ம மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து ஸ்டாக் முடிஞ்சு போச்சுங்க. அதனால இப்போ வந்து நம்ம நியூவாக ஸ்டாக் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துருக்கோம்னா, இதில் நான் ஆல்ரெடி வந்துட்டு மரப்பிசியும் மூலிகை சாம்பிராணியும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. மேற்கொண்டு வந்துட்டு இதில் வந்து நான் என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, பச்சை கற்பூரம், சாணத்தை வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துருக்கோம். சாணத்தை வந்து ஏன் நம்ம பவுடராக எடுக்கிறோம்னா, அப்போ தான் வந்துட்டு மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நைஸாக பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட வந்துட்டு நம்ம சாணத்தை சேர்க்க போகிறோம். இதில் நம்ம மரத்தூளோ ப்ளஸ் வந்துட்டு கறிக்கோ சாக்கோல் பவுடர், அதாவது கறித்தூளோ நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. மூலிகை சாம்பிராணியும் கூடவே வந்துட்டு நம்ம சாணத்தை வச்சு தான் இதை வந்து மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் நம்ம எந்த விதமான கெமிக்கலும் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து நல்லா டைட்டாக இறுக்கமாக பிடிக்கிறதுக்காக, அந்த ஷேப் வர்றதுக்காக இதில் வந்து லைட்டாக நம்ம மரப்பிசின் வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. வேப்ப மரப்பிசின், அப்படி இல்லைன்னா முருங்கை மரப்பிசின், இது ரெண்டில் எந்த பிசின் கிடைச்சாலும் நம்ம அதை வந்துட்டு காய வச்சு நல்லா பவுடர் பண்ணி அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆல்ரெடி நான் கலந்துட்டேன். ஸோ அதனால தான் நான் அதை வீடியோவில் காட்டல. இப்போ இதையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யும்போது அதில் நமக்கு கிடைக்கிற திருப்தியே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குங்க.
நல்லா நம்ம கலந்துட்டு கம்ப்யூட்டர் மூலிகை சாம்பிராணி பவுடர்லேயே வந்து சாம்பிராணி, வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து நம்ம வந்துட்டு சாம்பிராணி எதுவுமே ஆட் பண்ணலங்க. இதுலேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜவ்வாது, சுத்தமான சந்தனம் இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து இதெல்லாம் இதில் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் ஆட் பண்ணல. டைரெக்டாக நம்ம சாணமும் பச்சை கற்பூரத்தையும் கலந்தே வந்துட்டு இதை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கூட வந்து அந்த க்ரிப்புக்காக நம்ம மரப்பீசன் ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தாங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு பாருங்க, நான் இதை வந்துட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மோல்டு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இருபத்தி நாலு பீஸ் வருங்க. ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரு தடவை நம்ம போட்டோம்னா இருபத்தி நாலு பீஸ் போட்டு எடுத்துடலாம். இதில் வந்துட்டு நம்ம சாம்பிராணியை வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்க.
நான் எப்போவுமே மூலிகையை தொடும்போது விரதம் இருந்துட்டு தான் வந்துட்டு மூலிகையை தொடுவேன். ஏன்னா அதை நான் ஆரம்பத்துலேருந்து செய்ய ஆரம்பித்ததுனால அது எனக்கு ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. ஸோ இதை வந்துட்டு நான் வந்துட்டு மூலிகையை பொறுத்த வரையும் இது தனியாக நானே ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு வந்துட்டு நம்ம கொரியர் பண்ணுவோம். நமக்கு ஆர்டர்ஸ் வர வர நம்ம கம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதாவது மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து நியூவாக ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறமா அதை நம்ம காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கொரியர் பண்ணுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும்.
நம்ம எடுத்துடலாம்.
இங்க பாருங்க, நல்லா ஒரு ஷேப் வந்துருச்சுங்களா? இதில் நம்ம எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணலங்க. மரப்பிசின் கூட வந்து சாணம், மூலிகை சாம்பிராணி பவுடர், இது மட்டும்தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது நம்ம கெமிக்கலே இல்லாமல் தான் நம்ம இதை தயாரிச்சுட்டு இருக்கோம். இது நம்ம ஹோம்மேடாக தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ எடுத்து ஒரு ஒரு நாள் வந்துட்டு நான் வெயிலில் காய வச்சிட்டேன்னா இந்த சாம்பிராணி ரெடி ஆயிரும்.
நம்ம பிடிச்ச வேலையை நம்ம தனியாக செய்யும்போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷமே தனிதாங்க. நம்ம இயற்கையான பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நன்மை கிடைக்குதுன்னா நமக்கு அதில் ரொம்பவே சந்தோஷமாக தானே இருக்கும்.
இப்போ ஒரு இதை நம்ம பண்ணிட்டோம். அடுத்து வந்துட்டு பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்ப்யூட்டர் மூலிகை சாம்பிராணி இப்படி தாங்க நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பண்ணுறது ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். இதில் நம்ம எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணுறது கிடையாது. நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணியிலுமே வந்துட்டு நார்மல் மரத்தூளோ சா மரத்தூளோ சாக்கோல் பவுடர், அதாவது கறி பவுடர் கூட நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. எல்லாமே இயற்கை முறையில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா நீங்கள் சாக்கோலோ மரத்தூ அதாவது கறித்தூள் பவுடரோ மரத்தூளோ ஆட் பண்ணும்போது புகை வந்து ஓவராக வரும். ஸோ வந்துட்டு நம்ம சாணம் பவுடர் யூஸ் பண்ணோம், சாணம் யூஸ் பண்ண நமக்கு வந்து நோய் தொற்று வந்து பரவாமல் தடுக்கும். ப்ளஸ் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நமக்கு கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகளை கூட நான் இந்த சாணம் வந்து கிளிய அழிக்குங்க. ஸோ அந்த காற்று எங்கெல்லாம் பரவுதோ அங்கே இருக்கக்கூடிய கிருமிகளை கூட அழிக்கும். அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து நம்ம சாணத்தை வந்து வாசலில் கிராமத்துலலாம் தெளிச்சிட்டு இருக்காங்க, இன்னமுமே தெளிச்சிட்டு இருக்காங்க. அதை அதை பேஸ் பண்ணி தாங்க நான் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக பண்ணலாங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்காக இதை பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சஷ்டி பிராண்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக் பூஜை ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணியிலேருந்து வரக்கூடிய புகையை நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வியாதிகளை குணமாக்குங்க. இந்த நறுமணம் ஒரு தெய்வீக தன்மையை உண்டாக்கும், துஷ்ட சக்தியை விரட்டுங்க. தாரித்திரியம், கண்திஷ்டி, கெட்ட சக்திகளை விரட்டுற தன்மை இந்த மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு இருக்குங்க. இந்த மூலிகை காம்பிரா சாம்பிராணியோட புகை வந்து தனவசியத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் உண்டாக்குங்க.